சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒரு நீச்சல்காரனை குறித்தும் ஒரு நீதிபதியை குறித்தும் ஒரு சிறிய கதையை நாம் கேட்கலாம். வங்காள விரிகுடாவில் அடி நீரோட்டம் இருப்பதாக, அதாவது அண்டர் கரண்ட் என்று கூறப்படுகிற அடி நீரோட்டம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தும் ஒரு நீச்சல் வீரன் நீந்த சென்றான். நீரோட்டம் அவனை ஆழமான பகுதிக்கு இழுத்து சென்ற போது அவன் உதவிக்காக கத்தினான். தத்தளித்த நீச்சல் வீரனின் கரங்கள் உதவிக்கு அழைப்பதைக் கண்ட கரையில் இருந்த ஒரு மனிதன் விரைவாக உள்ளே குதித்து நீந்தி சென்று நீரில் மூழ்கினவனை பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வந்தான். இறந்திருக்க வேண்டிய அந்த மனிதன் தனது உயிரை காப்பாற்றிய மனிதருக்கு மனதார நன்றி தெரிவித்துவிட்டு தனது குடும்பத்துடன் இருக்க வீடு திரும்பினான். பல வருடங்கள் கழித்து காப்பாற்றப்பட்ட அந்த மனிதன் இன்னொருவனை கொலை செய்து சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டான். கொலைக்காரன் தனது கூண்டிலிருந்து நிமிர்ந்து பார்த்தபோது ஒரு பழக்கமான முகம் நீதிபதியின் இருக்கையில் அமர்ந்திருப்பதைக் கண்டான். கடலில் மூழ்கி மரித்திருக்க வேண்டிய தன்னை காப்பாற்றிய நீச்சல் வீரரே நீதிபதியாய் அங்கு அமர்ந்திருந்தார். பல வருடங்களுக்கு முன் நீரில் மூழ்காமல் தன்னை காப்பாற்றிய அவர் இன்றும் ஒரு நீதிபதியாய் தன்னை மீண்டும் காப்பாற்றி கொலை வழக்கிலிருந்து விடுவிப்பார் என்று இந்த கொலையாளி நினைத்தான். ஆனால் இந்த முறை நீதிபதி பதவியில் இருந்த அவர் தவிர்க்க முடியாத மரண தண்டனையை அக்கொலையாளிக்கு வழங்க வேண்டியிருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு வங்காள விரிகுடாவின் கரையில் நின்றிருந்த நீதிபதி ஒரு சுதந்திர மனிதராக வித்தியாசமான பணியில் இருந்தார். ஆனால் நீதிபதியின் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த அவரால் இந்த முறை கொலை செய்தவனை காப்பாற்ற முடியவில்லை. அதை போலவேதான் இயேசு கிறிஸ்து முதல் முறையாக வந்தபோது நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கவும் பிசாசின் பிடியிலிருந்து நம்மை வெளியே இழுக்கவும் அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக வந்தார். ஆனால் அவருடைய இரண்டாவது வருகை நாம் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நமக்கு வெகுமதி அளிப்பதற்கும் அல்லது நாம் தீமை செய்திருந்தால் நம்மை தண்டிப்பதற்குமே அவர் யூத ராஜ சிங்கமாக எல்லா ராஜாக்களுக்கும் ராஜாவாக திரும்பி வருகிறார். அவருடைய நியாய தீர்ப்புகள் நீதியானவை, உண்மையானவை, மறுக்க முடியாதவை. மிக விரைவில் நீதியுள்ள நியாயாதிபதியின் வருகையை நாம் காண்போம். மாரநாத்தா.